பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1731வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் 12வது மாதம் 26ஆம் தேதி வியாழக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டியிருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாவதாக. நேற்று தினத்திலே கிறிஸ்துமஸ் ஆராதனையை சிறப்பாய் கொண்டாடியிருப்பீர்கள். இயேசுவை பற்றி சொல்லியிருப்பீர்கள். அவருடைய நாமம் மகிமைப்படுகிற அளவுக்கு நீங்கள் இருந்திருப்பீர்கள் என்று சொல்லி நம்புகிறேன். தொடர்ந்து தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. விசேஷவனமாய் பிறக்கப் போகிற ஆண்டு கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நன்மை செய்யும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த நாளிலும் இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 138ஆம் அதிகாரம் 8வது வசனம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, சங்கீதக்காரன் தன்னுடைய வாழ்விலே ஜெப விண்ணப்பமாக அல்லது விசுவாச வார்த்தையாக இதை சொல்லியிருக்கலாம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். தாவீதுடைய வாழ்க்கையில என்ன நடந்து கொண்டு இருக்கிறது, என்ன செய்ய போகிறோம் என்பது அவருக்கு தெரியாது. ஆனால் கர்த்தர் மேல ஒரு நம்பிக்கையா சொல்றாரு, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, ஊழிய பாதை, எதிர்காலம் எல்லாவற்றுக்காகவும் தேவனே செய்து முடிக்க போகிறார். உங்க வாழ்க்கையில சில தோற்று போன அனுபவங்கள் இருக்கலாம், தோற்று போன பகுதிகள் இருக்கலாம், வெட்கப்பட்ட காரியங்கள் இருக்கலாம். ஒருவேளை நான் விரும்பின ஆசீர்வாதம் இதுவரை கிடைக்கவில்லை, இனி கிடைக்குமா என்ற குழப்பத்தோடு கூட நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். நிச்சயம் தாவீதோடு இருந்த தேவன் உங்களோடும் கூட இருக்கிறார். தாவீதுடைய வாழ்க்கையில நெருக்கங்கள், போராட்டங்கள், பாடுகள், உபத்திரவங்கள் வரும்போது தாவீதுடைய வாழ்க்கையில சத்துருக்கள் தாவீதுக்கு விரோதமாய் எழும்பின போதிலும் ஆண்டவர் தாவீது மேல வைத்த திட்டத்தை செய்து முடித்தார். தாவீதை கொண்டு செய்ய வேண்டிய காரியத்தை துரிதமாய் செய்தார். அதே போல உங்களுடைய வாழ்க்கையினுடைய பகுதியில உங்களுக்காக சில காரியம் உங்களுக்கே தெரியாது, ஆனா அவரே செய்து முடிப்பார். காரணம் என்னவென்று சொன்னால், அவரே எல்லாவற்றையும் உண்டாக்கி உருவாக்கி மனிதனை விசேஷவனமாய் வைத்தார். எனவே உங்க வாழ்க்கையில இன்றைக்கு தீர்க்கமாக சொல்கிறேன், இதுவரை நடக்காத காரியங்கள், இதுவரை எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் ஒன்றும் குறைவுபடாமல் அவர் உங்களுக்காக எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்து முடிப்பார். குறைவுள்ள பகுதியா இருக்கலாம், அல்லது இது நடக்க வாய்ப்பே இல்லை அப்படி இருக்கலாம். ஊழியம் வளருமா, அடுத்த லெவலுக்கு போகுமா அப்படின்னு சொல்லி யோசித்து கொண்டிருந்தால் நிச்சயம் உங்களுக்காக அவர் ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். அதை கண் பார்க்கவில்லை, காது கேட்கவில்லை. நிச்சயம் அந்த பகுதியிலே கர்த்தர் அற்புதம் செய்வார். விசுவாசத்தோடு இந்த நாளை துவங்குவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காக வருகிறோம். தொடர்ந்து இந்த காலை மன்னா நிகழ்ச்சியை கவனித்த கேட்ட ஒவ்வொருவருடைய ஜீவியத்திலும் கர்த்தர் எல்லாவற்றையும் செய்து முடிப்பீரான் ஜெபிக்கிறேன். மனிதன் செய்ய முடிக்காத காரியத்தை தேவன் செய்து முடிப்பீராக. எதிர்பார்ப்புகளை செய்து முடிப்பீராக. தரிசனங்கள் நிறைவேறட்டும் ஜெபிக்கிறேன். சத்துருக்கள் கை ஓங்க விடாதிரும். எல்லா சத்துருக்களும் இவங்களுக்கு விரோதமாக எழும்பும் போது கர்த்தர் இவங்க பக்கத்துல இருந்து எல்லாவற்றையும் செய்து முடிப்பீரான் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து உங்க ஆளுகை உண்டாகட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனும் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவருக்கு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி முடிய சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.